அமலாக்கத்துறைக்கு டைரக்டர்னு ஒருத்தர் இருக்காரு. அவரெல்லாம் என்ன பொறுப்பே கிடையாது அவருக்கு. உச்சநீதிமன்றம் சொல்லிட்டே போனா அவர் கேட்டு ரசித்து கொண்டே இருப்பாரா? இப்ப யாரு இதற்கு பின்னால் இருந்து யார் இயக்கி கொண்டிருக்கிறார்கள் அமலாக்கத்துறையை? திமுகனா திரு கதிரானந்த் அவர்கள் மேல அமலாக்கத்துறை பாயுதுல, சம்மன் கொடுக்குறாங்கல்ல அமலாக்கத்துறை, அதே வழக்கு தானே. அப்ப நயினார் நாகேந்திரன் என்ன, அவருக்கு என்ன கொம்பு முளைத்திருக்கிறதா? தமிழ்நாட்டு முதல்வர் எடுக்கக்கூடிய பாஜகவிற்கு எதிராக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பாஜக கதிகலங்கி போயிருக்கிறது.
இல்ல ஆகாஷ் பாஸ்கர்னு ஒரு தயாரிப்பாளர் திடீர்னு திரையுலகத்துக்குள்ள வராரு.
என்ன யார் வேணா வரட்டுங்க, சம்பந்தம் இல்லாதவர்களையெல்லாம் இதுக்கும் டாஸ்மாக்குக்கும் சம்பந்தம்னு சொல்லி கொண்டு போய் சேர்க்க முடியுமா?
இல்ல ஐபிஎல் ஒரு வீடியோ போடுறாங்க. அது ஐபிஎல் மேட்ச்ல வந்து உதயநிதி
என்னங்க மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் எப்படிங்க முடிச்சு போட முடியும்? என்ன ஆதாரம் இருக்கு? இந்த உச்சநீதிமன்றத்துடைய தடை உத்தரவால பாவம் யாருடைய பொழப்பு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த நடுநிலையாளர்கள்ன்ற போர்வையில திமுக மேல குரோதத்தையும் வன்மத்தையும் கக்கக்கூடியவர்களுடைய பொழப்புல மண்ணு விழுந்திருக்கு.
இல்ல இப்ப எடப்பாடி பழனிசாமி சொன்னார்ல, இப்போ முதல்வர் வந்து டெல்லி போறாரு சனிக்கிழமை, அதுவே கூட வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக போறாரு, மக்களுக்காக போலன்னு விமர்சனம் பண்ணார்ல.
இப்ப தடை உத்தரவு வந்துடுச்சு, அப்பனா கேன்சல் பண்ணிட்டு வரா?
South Beat நேயர்களுக்கு வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திமுக செய்தி தொடர்பு துணை செயலாளரும் வழக்கறிஞருமான திரு சரவணன் அண்ணாதுரை அவர்கள்.
வணக்கம்.
ரூபாய் 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருப்பதாக சொல்லி tasmac நிறுவனத்துல ரைடு நடத்தி வந்த ED-க்கு இப்போ தடை விதிச்சிருக்கு உச்சநீதிமன்றம். இப்போ அவர்கள் கட்டமைத்த அந்த விஷயம் இருக்கு இல்லையா, 1000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு, துணை முதல்வர் உதயநிதி சம்பந்தப்பட்டிருக்காரு, துணை முதல்வருக்கு நெருங்கிய ஆட்கள் சம்பந்தப்பட்டிருக்காங்க. அந்த இடத்துல இருந்து இப்போ தடை வந்திருக்குல்ல, நம்ம எப்படி எடுத்துக்கிறது?
1000 கோடின்னு யார் சொன்னா? அண்ணாமலை அவர்கள் சொன்னாரா? இல்லை அந்த ஒரு ஆர்டிக்கல் வந்துச்சு.
இல்ல இடி
இடி வந்து யார் சொன்னதுக்கு அப்புறம் சொல்லிச்சு 1000 கோடின்ட்டு? இல்லை, எப்படி இதில் 1000 கோடி வரும்? அவங்க போட்டிருக்கிறது 41 எஃப்ஐஆர் 2014 2024 வரை 41 எஃப்ஐஆர் கணக்கில் எடுத்திருக்காங்க. அதில் 30 எஃப்ஐஆர் வந்து ஏடிஎம்கே ஆட்சியில். அப்போ அதுக்கு யார் பதில் சொல்லணும்? 1000 கோடினா அப்போ 900 கோடி அதிமுகவில் இருக்கவங்களுக்கு தான். 10 எஃப்ஐஆர் தான் டிஎம்கே ரெஜிமில். அமலாக்கத்துறை செய்த அந்த எடுத்த அந்த முயற்சி வந்து ஒரு அபத்தமானது. அதை வந்து செய்திருக்கக்கூடாது. அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக செய்திருக்கிறார்கள். எல்லாருக்குமே தெரியும், அமலாக்கத்துறை வந்து தானாக எந்த வழக்கையும் வந்து தாக்கல் செய்ய முடியாது. அவங்க வந்து ஏற்கனவே யாராவது ஒரு விசாரணை அமைப்புகள் ஒரு வழக்கு தாக்கல் செஞ்சுருக்காங்க, எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க அப்படின்னா அந்த எஃப்ஐஆரில் 40 லட்சம் ரூபாய்க்கு மேலே அந்த வழக்குடைய தன்மை இருக்குது அப்படின்னா அப்போது அமலாக்கத்துறை அதை விசாரிக்கலாம். இதில் எந்த வழக்கில் 40 லட்ச ரூபாய்க்கு மேலே இருக்குது எஃப்ஐஆர்? சேல்ஸ்மேன் வந்து ஜாஸ்தியாக பணம் விற்றுட்டான், இல்லை சேல்ஸ்மேன் முறைகேடு செய்திருக்கிறான் அப்படின்னு சொல்லி 2 லட்ச ரூபா முறைகேடு, 3 லட்ச ரூபா முறைகேடுன்னு சொல்லி 2014 2024 வரை வழக்குகள் 2 லட்ச ரூபா, 3 லட்ச ரூபா, 40 லட்ச ரூபா எப்படி பண்ணலாம்? ஓகே, 10 எஃப்ஐஆரை போடுங்க. ஏதோ ஒரு கணித புலி அமலாக்கத்துறைக்கு வந்து அட்வைஸ் கொடுத்துருக்காரு. அந்த கணித புலியோட அட்வைஸ் படி அமலாக்கத்துறை 10 எஃப்ஐஆரை சேர்த்து பாருங்க சார், 40 லட்ச ரூபாய்க்கு மேலே வந்துடுச்சு சார், நாங்கள் எஃப்ஐஆர் போடுவோம் சார். போட்டிருக்காங்க. போட்டுட்டு சரி, என்ன சொல்கிறது, ஒரு சரியான கேள்வியை வந்து உச்சநீதிமன்றம் கேட்டிருக்கு. சரி, எஃப்ஐஆர் நீங்கள் வந்து போட்டீங்க, இசிஐஆரை போட்டீங்க, யாரை விசாரிக்கணும்? அந்த சேல்ஸ்மேனை தானே விசாரிக்கணும். எம்டியை போய் விசாரிச்சிங்கன்னா டாஸ்மாக்கு மேலே இதை போட்டு டாஸ்மாக்கை விசாரிச்சுட்டு இருந்தீங்க அப்படின்னா அதை எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? இது வந்து மாநில சுயாட்சியிலே தலையிடக்கூடிய ஒரு கடுமையான விஷயம். அமலாக்கத்துறை இதை செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று சொல்லி இன்னைக்கு வந்து தடை உத்தரவை கொடுத்திருக்கிறார்கள். ஸோ இது வந்து ஒரு முட்டாள்தனமானது. அமலாக்கத்துறை வெறும் அரசியல் காழ்ப்புணர்ச்சியின் காரணமாக, அதாவது என்ன எத்தை தின்னால் பித்தம் தெளியும் அப்படின்ற நோக்கில் வந்து அமலாக்கத்துறை இதை செய்திருக்கிறது. இப்போ மோசமாக உச்சநீதிமன்றத்தின் முன்னால் குட்டு வாங்கி கொண்டிருக்கிறார்கள்.
You are crossing your limits அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட்லயே இருக்கு. இப்போ அது எல்லா மாநிலத்துக்கும் இது பொருந்துமா?
அமலாக்கத்துறை தொடர்ந்து உச்சநீதிமன்றத்தில் குட்டுகளை வாங்கி கொண்டே இருக்கிறது. தொடர்ந்து அமலாக்கத்துறையை கண்டனங்களை தெரிவித்துக் கொண்டே இருக்கிறார்கள் அமலாக்கத்துறையின் மீது. இப்போ இன்னைக்கு இது 5ஆம் தேதி வந்து எந்த விதமான ஆதாரமுமே இல்லாமல் எஃப்ஐஆர் போடுறீங்க அப்படின்னாங்க. சித்திரவதை செய்யாதீங்க, 16 மணி நேரம் விசாரிக்கிறேன், நைட்டு ஃபுல்லாக விசாரிக்கிறேன்னு சொல்லி யாரையும் சித்திரவதை செய்யாதீர்கள் என்று உச்சநீதிமன்றம் கடுமையாக கண்டித்தது. திரு ஹேமந்த் சோரன் பெயில வந்து இது வந்து வேற வேலையே இல்லையான்னு கேட்டுச்சு. இப்படி பல வழக்குகளில் தொடர்ந்து அமலாக்கத்துறையை நிந்தித்து கொண்டே இருக்கிறது உச்சநீதிமன்றம். இப்போ இது யாரு பொறுப்பே இருக்கணும் இதுக்கு? அமலாக்கத்துறைக்கு டைரக்டர்னு ஒருத்தர் இருக்காரு, அவரெல்லாம் என்ன பொறுப்பே கிடையாது அவருக்கு? உச்சநீதிமன்றம் சொல்லிட்டே போனால் அவர் கேட்டு ரசித்து கொண்டே இருப்பாரா? அப்ப யார் இதற்கு பின்னால் இருந்து யார் இயக்கி கொண்டிருக்கிறார்கள் அமலாக்கத்துறையை? இன்னைக்கு வந்து திரு எல் முருகன் அவர்கள் வந்து இல்ல இதற்கும் பாஜகவிற்கும் அமலாக்கத்துறைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்றாரு. அப்போ நடவடிக்கை எடுக்கணும்ல. இப்படி தொடர்ந்து உச்சநீதிமன்றம் அமலாக்கத்துறையின் மேல குற்றச்சாட்டுகளை சுமத்தி கொண்டே வருகிறதுனா யாரு, who is accountable for that? இதை வந்து ஏற்றுக்கொள்ளவே முடியாது.
எதிர்கட்சிகள் பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கிறாங்க. இன்னைக்கு கூட வந்து நயினார் நாகேந்திரன் பிரஸ் மீட்ல சொல்றாரு, மத்திய அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்கணும், இங்க துணை முதலமைச்சர் கூட ரத்தீஷ்ன்ற ஒரு நபர் சம்பந்தப்பட்டிருக்காரு, அவர் வந்து இந்த டாஸ்மாக் முறைகேட்டில் சம்பந்தப்பட்டிருக்காருன்ற ஒரு குற்றச்சாட்டை பொதுவெளியிலே வைக்க ஆரம்பிச்சிட்டாங்கல்ல.
பொது வெளியில யார் வேணா எதை வேணாங்க பேசினாங்க. ஆனா உண்மையிலேயே யார் மேல அமலாக்கத்துறை பாய்ந்திருக்க வேண்டும்? திரு நயினார் நாகேந்திரன் மேல அமலாக்கத்துறை பாய்ந்திருக்க வேண்டும். 4 கோடி ரூபாய் தேர்தல் சமயத்தில் 4 கோடி ரூபாய் அவருடைய தொகுதியில் அவருக்காக பணப்பட்டுவாடா செய்ய கொண்டு செல்லப்பட்டதுன்னு சொல்லி வழக்கு இருக்கீங்க. 4 கோடி ரூபாய் சும்மாவா? 2 லட்ச ரூபா 3 லட்ச ரூபா எல்லாம் 10 எஃப்ஐஆரை ஒன்னா சேர்ந்து போடக்கூடிய அறிவு இருக்கக்கூடிய அமலாக்கத்துறைக்கு இந்த 4 கோடி ரூபாய் 10 மடங்கு ஜாஸ்தி. 4 கோடி ரூபாய் எவ்வளோ பெரிய விஷயம். அதற்கு ஏன் அமலாக்கத்துறை வரல? இவருக்கு வந்து கொடுத்தாங்கல்ல, திரு திமுகனா திரு கதிரானந்த் அவர்கள் மேல அமலாக்கத்துறை பாயுதுல, சம்மன் கொடுக்குறாங்கல்ல அமலாக்கத்துறை, அதே வழக்கு தானே. அப்ப நயினார் நாகேந்திரன் என்ன, அவருக்கு என்ன கொம்பு முளைத்திருக்கிறதா? இல்ல வானத்திலிருந்து குதித்தவர் அவரு? பாஜக ஊழல்வாதிகளை எப்படி பாதுகாக்கிறது என்பதற்கு இதுதான் மிக சிறந்த எடுத்துக்காட்டு.
இல்ல ஆகாஷ் பாஸ்கர்னு ஒரு தயாரிப்பாளர் திடீர்னு திரையுலகத்துக்குள்ள வராரு.
என்ன யார் வேணா வரட்டுங்க, சம்பந்தம் இல்லாதவர்களையெல்லாம் இதுக்கும் டாஸ்மாக்குக்கும் சம்பந்தம்னு சொல்லி கொண்டு போய் சேர்க்க முடியுமா?
இல்ல ஐபிஎல் ஒரு வீடியோ போடுறாங்க. அது ஐபிஎல் மேட்ச்ல வந்து உதயநிதி
என்னங்க மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் எப்படிங்க முடிச்சு போட முடியும்? என்ன ஆதாரம் இருக்கு? ஐபிஎல் மேட்சுக்கு ஒன்னா போனாங்கன்னா ஊழல்ல சம்மந்தப்பட்டிருக்காங்கன்னு அர்த்தமா? அப்போ வேண்டாம், இது வேற மாதிரி போகும். பாஜகவில் கலி ஜனார்தன ரெட்டி அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய ஒரு பாஜக எம்எல்ஏ மைனிங் பேரன்வாங்க, 7 ஆண்டு சிறை தண்டனை கொடுத்திருக்கு அங்க இருக்கக்கூடிய நீதிமன்றம். இங்க ஆருத்ரா வழக்கு 4000 கோடி, கர்நாடகால வந்து 8 கோடி பணத்தோடு பிடிக்கப்பட்டார் பாஜக எம்எல்ஏ. அவர் மேல அமலாக்கத்துறை போயிடுச்சா? இல்ல அமலாக்கத்துறை நடவடிக்கைகள் இருக்கக்கூடியவர்கள்லாம் பாஜகவில் சேர்ந்த பிறகு அந்த வழக்குகள்லாம் என்னாச்சு? அவங்க யாராவது கைது செய்யப்பட்டார்களா? பாஜகவில் இருக்கக்கூடியவர்கள் யாராவது அமலாக்கத்துறையால கைது செய்யப்பட்டிருக்கிறார்களா? 93 வழக்குகள், அதுல 4 கன்விக்ஷன் தான். இதுதான் அமலாக்கத்துறையுடைய உண்மை. அவர்
இல்ல மக்களுக்கு என்ன போய் சேரணும்னு இருக்குல்ல. இப்ப ஆகாஷ் பாஸ்கரன் வந்து ஐபிஎல் மேட்ச்ல ஒன்னா போறாரு. இப்ப அவர் சம்மன் அனுப்புறாங்க இடி, அதுக்கு வரமாட்டேன்றாரு. அப்போ வந்து யாரோ பின்னணியில இருக்காங்க. இந்த தைரியம் யார் கொடுத்தது?
இல்லை, என்னங்க பின்னணியில இருக்காங்க? சமன் கொடுக்கு போல வரலன்னா சட்டப்படி நடவடிக்கை எடுங்க. அது அமலாக்கத்துறைக்கு தெரியும், என்ன பண்ணணும் ஏது பண்ணணுன்றது அமலாக்கத்துறைக்கு தெரியும். நீங்களாவே ஏன் ஹேஷியங்களை கிளப்பிட்டு இருக்கீங்க? இவருக்கு சம்பந்தம் இருக்குமா அவருக்கு? இப்போ என்ன கொடுமைன்னா, இப்போ இந்த உச்சநீதிமன்றத்துடைய தடை உத்தரவால பாவம் யாருடைய பொழப்பு ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, இந்த நடுநிலையாளர்கள்ன்ற போர்வையில திமுக மேல குரோதத்தையும் வன்மத்தையும் கக்கக்கூடியவர்களுடைய பொழப்புல மண்ணு விழுந்திருக்கு. யூடியூபர்கள் என்ற பேர்ல திமுக மேலையும் திமுகவுடைய தலைவர்களை கட்டுக்கதிரை அவிழ்த்து விடுவார்கள். அவங்க பொழப்புல மண்ணு விழுந்திருக்கு. இப்போ பாவம் அவங்கள இப்போ இன்னும் அந்த ஒரு எதுக்கு எதுவும் பண்ண முடியாது, ஏன்னா தடை உத்தரவு கொடுத்துட்டாங்க. இது வரைக்கும் ஏதோ இந்த புலிகள் மாதிரி, அந்த என்ன சொல்லுவாங்க, புலனாய்வு புலிகள் மாதிரி இதை இப்படி இருந்திருக்கலாம், இது இப்படி இருந்திருக்கலாம்னு அவங்க இப்போ எல்லாம் என்ன பண்ண போறாங்கன்னு தெரியல.
புலனாய்வு. இல்ல இப்ப எடப்பாடி பழனிசாமியே சொன்னார்ல, இப்போ முதல்வர் வந்து டெல்லி போறாரு சனிக்கிழமை, அதுவே கூட வந்து தன்னுடைய குடும்பத்துக்காக போறாரு, மக்களுக்காக போலன்னு விமர்சனம் பண்ணார்ல.
இப்போ தடை உத்தரவு வந்துடுச்சு, அப்போனா கேன்சல் பண்ணிட்டு வரா? என்னங்க இதெல்லாம் ட்ராமா, என்ன ஜோக் மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஒரு முன்னாள் முதல்வர் இப்படி இல்லாமல் பேசணும், கொஞ்சமாவது லாஜிக் இருக்கா அவர் பேசுறக்கூடிய பேச்சில்? தமிழ்நாட்டின் முதல்வர் தெளிவான இதை சொல்லியிருக்காரு. என்ன சொன்னாரு?
தமிழ்நாட்டிற்கு ஓரவஞ்சனை செய்து வருகிறது ஒன்றிய அரசு. எங்க போய் சொல்லணும்னு எனக்கு தெரியும், நான் அங்க போய் சொல்லுவேன், அந்த மேடையிலே சொல்லுவேன். அது எவ்வளோ தூரம் ரீச் ஆகுதுன்றதை பார்ப்போம். என்னன்னா, தமிழ்நாட்டின் முதல்வர் பாஜகவிற்கு சிம்ம சொப்பனமாக விளங்கி கொண்டிருக்கிறார். தமிழ்நாட்டு முதல்வர் எடுக்கக்கூடிய பாஜகவிற்கு எதிராக எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாம் பாஜக கதிகலங்கி போயிருக்கிறது. அதனால வேற வழியே இல்லாம ஏதாவது செய்யணும், பொறாமையில் ஆற்றாமையில் ஏதாவது செய்யணும்னு சொல்லி திமுக அரசு மீது இங்கே சேற்றை வாரி வீச வேண்டும் என்பதற்காக பாஜக செய்து கொண்டிருக்கக்கூடிய எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய நடவடிக்கைகள் இவை.
இப்போ சென்னை உயர்நீதிமன்றம் நேற்று ஒரு தீர்ப்பு கொடுக்குறாங்க. இப்போ ஆளுநர் சம்பந்தமான மசோதாக்களுக்கு தடை உத்தரவு பிறப்பிக்கிறாங்க. உச்சநீதிமன்றமே சொன்ன பிறகு இங்க சென்னை உயர்நீதிமன்றம் தடை கொடுக்குறாங்க அப்படின்றப்போ அதை நீங்க வந்து கேள்வி எழுப்புறீங்க. கிருஷ்ணசாமி அதுக்கு ஒரு விஷயத்தை சுட்டி காட்டுறாரு. இப்போ திமுக நினைப்பதை தான் வந்து நீதிமன்றங்களும் சொல்ல வேண்டுமா அப்படின்னு ஒரு கேள்வியை வந்து டாக்டர் கிருஷ்ணசாமி.
இல்லை, இப்போ திமுக நினைக்கிறதெல்லாம் நீதிமன்றம் சொல்ல வேண்டாம். அரசியல் சாசன சட்டத்தின்படிதான் நடந்து கொள்ள வேண்டும், அப்படிதான் தீர்ப்பு இருக்க வேண்டும் என்பது எல்லாருடைய எதிர்பார்ப்பு. இன்னைக்கு ஒரு நேற்று வந்து ஒரு தீர்ப்புல தடை உத்தரவு கொடுத்துருக்காங்க துணைவேந்தர்கள் நியமனத்தில். ஐயா வாய்ப்பு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் ஹியர் பண்ணிட்டு எல்லாத்தையும் கொடுங்கன்னு சொல்லி மூத்த வழக்கறிஞர் திரு வில்சன் அவர்கள் தெளிவாக வாதிட்டு இருக்காரு. என்ன சொன்னார் என்னன்றது எல்லாம் டீட்டெயிலாக சொல்லியிருக்காரு. இப்போ கேள்வி என்ன அப்படின்னா, மக்கள் சட்டசபை இயற்றிய சட்டமா இல்லை வந்து இதுவா அப்படின்றது கேள்வி, யூஜிசி ரெகுலேஷனான்றது கேள்வி. எல்லாருக்குமே தெரியும் சட்டம்தான் பவர்ஃபுல், அதிகாரி எழுதிய ரெகுலேஷனுக்கு வயலேட்டிவாக இருக்குது சட்டம்னு சொல்லி சொல்ல முடியுமா? முடியாது. அந்த அடிப்படையில் தான் இதையெல்லாம் பேசிக்கொண்டிருக்கிறோம்.
தடை உத்தரவு அப்படின்றது ED-க்கு இனிமேல் விசாரணையை அவங்க பண்ண மாட்டாங்களா? இது எப்படி இருக்க போகுது?
இல்லை, இப்போ ஜூலையில் திருப்பி முழு விசாரணை நடக்கும். முழு விசாரணை நடந்த பிறகு அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன அப்படின்றது தெரிய வரும்.
நன்றி.